சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா வடக்கு இஸ்ரேலுக்குள்ள வந்து இருக்கக்கூடிய பெரிய மின் உற்பத்தி நிலையமே வந்து முற்றிலுமாக அழிஞ்சிருக்கு. அதனால இன்னைக்கு அங்கே இஸ்ரேலில் ஒரு பெரும் நஷ்டத்தையும் தருகியிருக்காங்க. மக்கள் எல்லாமே உள்ள போய் குடியேற முடியாத ஒரு நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. அது என்ன செய்தின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முதல்ல வந்து ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழு இன்னைக்கு சவுதியை நோக்கி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து ஐரோப்பிய நாடுகள்லாம் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க மாநாடுகள்லாம் கூட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, இஸ்ரேலுக்கு எதிராக வந்து கண்டனத்தை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறாங்கன்னா ஐரோப்பிய நாடுகள் வந்து சவுதியோடு சேர்ந்து இந்த அரபு நாடுகளோடு இணைந்து நம்ம கண்டனத்தை எழுப்பலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ ஒரு மாநாடு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 5வது மாநாடாக சொல்லப்படுது. இந்த மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அரபு நாடுகளும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் ஐரோப்பிய நாடுகளும் கலந்து வந்து பேசி தீர்மானம் எடுக்க போறதாக சொல்றாங்க. இதனால ஏதாவது நடக்குமான்னு கேட்டால் எதுவுமே நடக்காது. அதை தான் வந்து ஏமனுடைய போராளி குழு தலைவர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரியான கண் துடைப்பு பேச்சுனாலெல்லாம் எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அரபு நாடுகள்லாம் எப்படிப்பட்டவங்கன்னா கோழைத்தனமானவங்க. நீங்க இத்தனை டாலருக்கு வந்து அமெரிக்காட்ட பிஸ்னஸை பேசிட்டு இன்னொரு பக்கம் வந்து கண்டனம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு நடிச்சிட்டு இருக்கீங்களா, உங்களால இந்த யுத்தத்தை வந்து நிறுத்தவே முடியாதுன்னுலாம் கிடையாது. நீங்க நினைச்சிருந்தா இதை நீங்க ஆரம்பத்திலேயே வந்து நிறுத்தி இருக்க முடியும். ஆனா நீங்க வந்து எல்லாமே செய்ய முடிஞ்சும் கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பா உங்களுக்கு இறைவனுடைய தண்டனை வந்து மிக கொடுமையாக இருக்கும். இதையெல்லாம் என்னைக்குமே வந்து இந்த உலகம் மறக்காது. நீங்க எத்தனை தான் மாநாடுகள் வந்து போட்டாலும் சரி, அதுல எத்தனை தான் வந்து தீர்மானத்தையும் இல்லை அறிக்கையும் வெளியிட்டாலும் சரி, அது பாலஸ்தீன விஷயத்துல எந்த ஒரு பலனும் அளிக்காது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். உலகத்துடைய பார்வையில வேணா நீங்க என்ன பண்ணலாம், மக்களை ஏமாத்தலாம் அக்கறை உள்ளவர்களாக இருந்து. ஆனா மறுமையில நீங்க நிச்சயமாக தண்டிக்கப்படுவீங்கன்னு சொல்லிட்டு ஏமனுடைய போராளி குழு தலைவர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பகிரங்கமா ஒரு காட்டமான அறிக்கையை வந்து சவுதிக்கு மேல வச்சிருக்காங்க. இது ஒரு உண்மையான ஒரு விஷயமும் கூட தான். இந்த சவுதி என்ன பண்றாங்கன்னா எந்த ஒரு நல்லதையும் வந்து பார்க்கும்போது காசாவுக்கு இன்னும் வந்து பெருசா பண்ணதே கிடையாது. இப்ப அங்க வந்து சாப்பாடு கூட இல்லாம அங்க இருக்கக்கூடிய மக்கள் கஷ்டப்படுறாங்க. ஆனா எந்த ஒரு பெரும் அழுத்தத்தையும் கொடுத்து ஒரு பேராசூட் மூலமா கூட அவர்களுக்கு உணவு போய் சேர்றதுக்கான வழிவகுக்கல. அந்த நிலைமையில தான் இருந்துட்டு இருக்காங்க. அங்க 14,000 குழந்தைகள் இறக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய UNRWA வந்து அறிக்கையெல்லாம் சப்மிட் பண்ணியாச்சு. அதெல்லாம் வந்து 4 நாள் ஆச்சு. ஆனா ஏதாவது ஒரு முடிவு எடுக்கப்பட்டுச்சானா இன்னுமே எந்த ஒரு முடிவுமே எடுக்கப்படல. அதுலயும் UNRWA என்ன சொல்றாங்கன்னா, இவங்க இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து உணவு தரேன்னு சொல்றாங்க. அந்த உணவை நாங்க எந்த நம்பிக்கையில வாங்குறது? அதுக்குள்ள வந்து அந்த உணவுக்குள்ளேயும் அந்த மருந்துக்குள்ளேயும் வந்து இவங்க ஏதாவது பாய்சனை போட்டிருந்தா கூட அதை நாங்க வாங்கி மக்களுக்கு கொடுத்தா மக்கள் இறந்துருவாங்க. அதனால நாங்க இஸ்ரேலை உணவு விஷயத்துல நம்ப முடியாது.
வெளியே இருக்கக்கூடிய மற்ற நாட்டுடைய உணவுகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஐநாவுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறது தான் உள்ள வரணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நாங்க என்ன பண்ணுவோம், அதை பாலஸ்தீன் மக்கள் சாப்பிட்றதுக்கு அனுமதிப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தா சாப்பாடுமே இல்லை. அதை மீறி அந்த சாப்பாடை கூட வந்து பார்த்தா இஸ்ரேல்காரன் கொடுத்தானா அதை நம்ம நம்புற மாதிரி கூட இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பேசிக்கான விஷயத்துக்காக போராடி கொண்டிருக்காங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சவுதி, கத்தாரு, அதுக்கப்புறம் பக்கத்தால் இருக்கக்கூடிய UAE இவங்கெல்லாம் வந்து ட்ரில்லியன் கணக்கான பிஸ்னஸை தூக்கி ஈஸியாக வந்து ட்ரம்ப்புக்கு கொடுத்தாங்க. ட்ரம்ப் அதை வாங்கிட்டு போய் பேசாமல் உட்காந்தாச்சு. காசாவை பற்றி அந்த அறிக்கையை விட போகிறேன், இந்த அறிக்கையை விட போகிறேன்னு சொல்லிட்டு வாயில நல்ல கதையை அளந்தாங்க. ஆனால் கடைசி வரை ஏதாவது அறிக்கை வந்துச்சானா எதுவுமே வரல. போன வாரம் ஃபுல்லாக அதுதான் தலைப்பு செய்தியாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு நம்புற அளவுக்கு என்ன பண்ணாங்க, அந்த விஷயத்தை வந்து ஜவ்வாய் இழுத்து பேசினாங்க. கடைசியில் பார்க்கும்போது எந்த ஒரு மாற்றமும் வரல. அவங்களுக்கு பிஸ்னஸ் போய் சேர்ந்தது மட்டும்தான் மிச்சமாக இருந்துச்சு. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு மாநாடு கூட்ட போகிறோம், ஐரோப்பிய நாடுகளோடு சேர்ந்து நாங்கள் தீர்மானம் எடுக்க போகிறோங்கிறாங்க. இவங்க எந்த நாட்டோட சேர்ந்து வந்து தீர்மானம் எடுத்தாலும் சரி அது பிரயோஜனமே அளிக்காது அப்படிங்கிறத இன்னைக்கு ஏமனுடைய போராளி குழு தலைவர் சொல்லிட்டு, இதுக்கெல்லாம் கண்டிப்பாக உங்களைய இறைவன் தண்டிப்பான், நீங்கள் செய்யறதை வந்து இறைவன் பார்க்காமல் இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு காட்டமான அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. கடைசிக்கு இந்த மாதிரி ஏமனாவது வந்து சவுதியெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்குறாங்க. அப்படி இல்லாட்டினா இவங்க இந்த மாதிரி வந்து மாநாடெல்லாம் போடுறாங்கன்னு சொன்னால் அதை தான் பலரும் நம்பிட்டு இருப்பாங்க. சவுதி ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, பாவம் அவங்கனாலே நிறுத்த முடியலையாட்டிருக்கு அப்படிங்கிற அளவுக்கு தான் என்ன பண்றாங்க, அவங்க மேல ஒரு நல்ல இமேஜை வந்து சவுதி கிரியேட் பண்ண பாக்குறாங்க. அதுக்கு தான் வந்து ஏமன் சொல்லிட்டாங்க, நீங்க ரொம்ப நடிக்காதீங்க, இதெல்லாம் ஒரு பலனும் இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம வந்து இன்னைக்கு இஸ்ரேலுக்குள்ள பார்த்தோம்னா இஸ்ரேல்ல இருந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான அவங்களுடைய ஊடகத்திலேயே வெளிவந்த ஒரு வீடியோ தான் இது. அதுல வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலுடைய இப்ப வந்து பார்த்தா பாலஸ்தீன மக்கள்லாம் சிறை வைக்கப்பட்டிருக்காங்கல்ல, அந்த ஜெயிலுக்கு வந்து இன்சார்ஜா இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. அவர் வந்து ஏற்கனவே இஸ்ரேல் இராணுவத்திலையும் அதிகாரியாக வந்து பணியாற்றி இருக்காரு. அந்த ஒரு நபர் வந்து சொல்லக்கூடிய தகவல் வந்து இன்னைக்கு பலருக்கும் வந்து ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே நமக்கு தெரியும் காசாக்குள்ள வந்து மனித கேடயமாக அப்பாவி மக்களை பயன்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாரெல்லாம் பாலஸ்தீனத்திலேருந்து வெஸ்ட் பேங்க்ல இருந்தெல்லாம் நாங்கள் பிடிச்சிட்டு வரோமோ அந்த காசால இருக்கக்கூடிய மக்களாகட்டும் வெஸ்ட் பேங்க் மக்களையாகட்டும் சிறையிலிருந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா மறுபடியும் தரைவழி தாக்குதலுக்குள்ள போகும்போதெல்லாம் கூட்டிட்டு போவோம். முக்கியமாக பங்கருக்குள்ள வந்து நாங்கள் போகிறோம் அப்படின்னா அந்த பங்கருக்குள்ள வந்து எதுவுமே வந்து கண்ணி வெடியில வைக்கலையான்னு டெஸ்ட் பண்றதுக்காக நாங்கள் சிறையிலேருந்து ஒரு சில ஆட்களை கூட்டிட்டு போய் அவங்கள முன்னாடி இறக்கி விடுவோம். அவங்க போயிட்டு உயிரோட திரும்பி வந்தால் மட்டும்தான் நாங்கள் அந்த பங்கருக்குள்ளேயே போகிறோம். ஏன்னா இப்போ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பொறி வச்சு தாக்குறாங்க அப்படிங்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய சிறை கைதிகளை கூட்டிட்டு போய் நாங்கள் மனித கேடயமாக பயன்படுத்துகிறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு தகவலை வந்து இன்னைக்கு ஊடகத்துக்கு சொல்லியிருக்காங்க. இது பலருக்கும் வந்து பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. இதுவரையும் வந்து பார்த்தா அங்க இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை பயன்படுத்திட்டு இருந்தாங்கன்னு தெரியும். ஆனா சிறையில் இருக்கக்கூடியவங்களை கூட இப்படிலாம் பயன்படுத்துறாங்க அது மீறி யாரெல்லாம் வர்றதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்றாங்களோ அவர்களை சிறையிலேயே வைத்து கொடுக்கக்கூடிய தண்டனைகள் மூலமாக வந்து கொல்றாங்க அப்படிங்கக்கூடிய தகவலையும் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இது இன்னைக்கு பலருமே வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்படிலாம் ஈவிரக்கம் இல்லாம போர் நீதியை மீறி வந்து இஸ்ரேல் ராணுவம் செயல்பட்டு இருக்காங்கன்ட்டு. இதுல ஒரு முக்கியமான விஷயம், இதெல்லாம் வந்து 1.75 வருஷமா நடந்துட்டு இருக்கலாம். ஆனாலும் இப்ப வந்து நெத்தன்யாவுக்கு எதிராக அங்க இருக்கக்கூடிய குரூப் எல்லாமே கலந்துருக்காங்க. அதனாலதான் வந்து என்ன இருக்குன்னா, எதிர்கட்சி தலைவர் ஒரு விஷயத்த சொல்றது, அங்க இருக்கக்கூடிய சிறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளே வந்து என்ன பண்றாங்க, வாலண்டியரா நாங்களாம் இப்படி பண்ணிட்டு இருக்கோம், இப்படிலாம் வந்து எங்களுடைய கவர்மெண்ட் எங்களை பண்ண சொல்றாங்க, இதெல்லாம் ரூல்ஸ் வயலேஷன் தான், ஆனாலும் எங்களுக்கு வேற வழி தெரியல அப்படின்லாம் வந்து எதுக்காக சொல்றாங்கன்னா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியே வரும்போது இன்னும் வந்து நெத்தன்யாவுக்கு அதிகமான அழுத்தம் வந்து போர் நின்றும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாருமே இஸ்ரேலுக்கு எதிரான கருத்தையும் நெத்தன்யாவுக்கு எதிரான கருத்தையுமே வந்து முன் வச்சுட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலில் வந்து நம்ம ஏற்கனவே சொன்னால் வடக்கு இஸ்ரேலில் வந்து கடுமையான காட்டுத்தீயில வந்து பல பகுதிகள் வந்து அழிஞ்சிருக்குது. அங்கிருந்து மக்கள்லாம் வெளியேறி இருக்காங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம் கடந்த வாரத்திலேயே. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அங்கிருந்து என்ன தகவல் கொடுக்குறாங்கன்னா, பல பகுதிகள் வந்து அங்கே அழிக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் வந்து அங்கே இருக்கக்கூடிய மின் உற்பத்தி நிலையமே சேதமாயிருக்கிறதுனால மீண்டும் வந்து அங்கே வந்து உள்ளே போய் குடியிருக்க முடியாமல் மக்களுக்கு ரொம்ப சிரமமாயிருக்கு. ஏன்னா வந்து மின் உற்பத்தி நிலையமெல்லாம் பாதிக்கப்பட்டனால கரண்ட் சர்வீஸ் எல்லாமே வந்து போயிருக்கு. தண்ணி சௌரியம் முதல் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால தண்ணி இல்லாமல் கரண்ட் இல்லாமலாம் மறுபடியும் மக்கள் என்ன பண்ண முடியாது, வீடுகளுக்கு போக முடியாது. அதனால யாரெல்லாம் வடக்கு இஸ்ரேலிருந்து காட்டுத்தீயின் காரணமாக இப்போது இஸ்ரேலுக்குள்ள வந்து தஞ்சமடைஞ்சாங்களோ அகதிகளாக, அவர்கள் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு இஸ்ரேலுக்கு போக முடியாம ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. இஸ்ரேல் ராணுவம் வந்து அந்த உற்பத்தி நிலையமெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டதெல்லாம் சரி பண்ணிட்டு தான் மறுபடியும் மக்களை வந்து அங்க குடியமர்த்த முடியும்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இவங்க எப்படி காசால இருந்து பல பகுதிகளில் இருந்து மக்களை வந்து பார்த்தா அகதிகளாக்குறாங்களோ அதே மாதிரிதான் இவங்களுடைய வடக்கு இஸ்ரேல் ஆகட்டும் ஜெருசலம் பகுதியாகட்டும் அங்கெல்லாம் காட்டு தீயில வந்ததுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய பல மக்கள் வந்து என்ன இருக்காங்க, அகதிகளாக வந்து தெல்லவியூல தான் வந்து தஞ்சமடைஞ்சிருக்காங்க. அவர்களுக்கு தேவையான செலவுகளை எல்லாம் பொறுப்பேற்கக்கூடிய நிலைமையில இஸ்ரேல் ராணுவம் தான் இருந்து கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.